எடுக்கடே குமரேசன், இங்கே எடுக்கடே, எடி டக்கு சேர்த்து.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம குண்டலை எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலில் பங்குனி உத்திர திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நான் முதல் வீடியோவில் போட்டிருப்பேன். அது வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு வர வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அக்கினி சட்டி, அதாவது தீச்சட்டி எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் நானும் என் ஹஸ்பண்டும் நம்ம வீட்டில் இருந்து மேலே இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் இருந்து தான் அந்த தீச்சட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மக்களே, தயவு செஞ்சு ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னால் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வந்து போட முடியும். ஸோ வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த விநாயகர் கோயிலுக்கே வந்தாச்சு. இங்கே வந்து மக்கள் எல்லாருமே வந்து எல்லாருமே இந்த அம்மனுக்குள்ள சாரியெல்லாம் கட்டிட்டு பார்க்குறது, தலை நிறைய பூ வச்சுட்டு நம்ம நம்ம கிராமங்களில் நடக்கும் பார்த்தீங்களா திருவிழா, அந்த மாதிரி ஒரு கலகலன்னு ரொம்ப ஐஸ்வர்யமாக வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அவர் தான் தீச்சட்டி எடுக்க போகிறாரு. இன்னொரு ஒரு சிஸ்டரும் வந்து தீச்சட்டி எடுக்கிறாங்க. இதுதான் விநாயகர் கோயில். இங்கே இருந்து தான் அந்த தீச்சட்டி எல்லாமே வருஷம் வருஷம் எடுத்துட்டு வருவாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரொம்ப உக்ரமாக ஆடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க எல்லாருமே இங்கே வந்து மாலை போட்டுட்டாலே எல்லாருமே நல்ல விரதங்களை வந்து கடைபிடிச்சிட்டு ரொம்ப ஒரு பக்தியோட அப்படி ஒரு ஐஸ்வர்யமாக வந்து இருப்பாங்க. ஸோ நான் வந்து வீடியோ வந்து இந்த வீடியோலாம் எதுக்கு போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எஸ்டேட்டில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து வேலை விஷயமாகவும் நிறைய காரியங்களுக்காக வெளியூரில் வந்து இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் நம்ம நம்ம எஸ்டேட் திருவிழா வந்து பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அவங்களுக்காக மெயினாக நான் வந்து இந்த வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வெளியில வெளியூரில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்துருவாங்க, வர முடியாதவங்க நம்ம திருவிழா வந்து மிஸ் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அவங்க இதை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து மனசுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த விஷயத்தை வந்து நான் இதில் வந்து பதிவு பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தீச்சட்டி எடுக்கிறதுக்கு எல்லாருமே ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
எடுக்கடே குமரேசன், இங்கே எடுக்கடே, தக்கு சேர்த்து.
இப்போ பார்த்தீங்கன்னா தீச்சட்டி எடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் எல்லோரும் ரெடியாக இருக்கிறாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் வந்து நான் கவர் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நாங்கள் நிற்கும் போது யாருக்கு சாமி வரும் அப்படிங்கிறதே எனக்கு தெரில. ஏன்னா எல்லாருமே அங்கே வந்து அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸில் தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ நான் கொஞ்சம் தள்ளி நின்று கவர் பண்ணியிருக்கேன். இந்த தீச்சட்டி வந்து இன்னும் கொஞ்சம் டைம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இருட்டாயிரும். ஸோ அந்த அளவுக்கு கவர் பண்ண முடியலனாலுமே முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நீ முன்னாடி சேர்ந்தே வாடா. வைக்க வைக்கும் போது மட்டும் போல.
இது வரைக்கும் நீங்கள் தீச்சட்டி எடுத்துகிட்டு வந்ததை பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தீச்சட்டி மேலேருந்து எடுத்துட்டு கரெக்டாக நம்ம முருகன் கோயிலுக்கு வந்து வந்துட்டாங்க. முருகன் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காளி தேவி கோவிலில் தான் தீச்சட்டியை கொண்டு போய் வைப்பாங்க. இப்போ நம்ம விநாயகரை வணங்கிட்டு முருகரையும் வணங்கிட்டு அப்புறமா நம்ம வந்து காளி கோயிலுக்கு போகலாம். நல்ல கூட்டங்க. கோயிலில் வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமான கூட்டம். இதுதான் காளியம்மன் கோவில். இங்கே தான் கொண்டாந்து தீச்சட்டி வச்சுட்டு சாமி எல்லாமே ஆடி சாமி வந்து எல்லாருக்குமே குறி சொல்லுவாங்க. பயங்கர கூட்டம். நானும் போய் குறி கேட்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நல்ல கூட்டம். ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் சிறப்பு பூஜை. சிறப்பு மீன்ஸ் நம்ம முருகர் பக்தர்கள், முருகன் பழனிக்கு மாலை போட்டிருக்க முருகர் பக்தர்கள் எல்லாருமே பூஜை பண்ணுவாங்க. அதாவது பஜனை வைப்பாங்க. பஜனையில் வந்து சாமி பாட்டெல்லாம் பா போ பாடுவாங்க. அது வந்து உண்மையிலே பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ மக்களே, இந்த வீடியோவோட ஸ்டாப் பண்ணாமல் அடுத்த வீடியோவும் கண்டினியூஸாக பாருங்கள். அடுத்தடுத்து எல்லாமே நம்ம எஸ்டேட்டு, நம்ம குண்டல எஸ்டேட் திருவிழாவை தான் போட போகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Stay tuned.